கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, உங்கள் கூடாரம், உங்கள் வீடு சமாதானத்தோடு இருக்க பார்ப்பீங்க. நீங்கள் விசாரித்து பார்த்தா குறைவை காண மாட்டீங்க. இதுவரை பல குறைவு இருக்கலாம். வியாதி, வருமான குறைவு, வியாதியில் நீங்கள் சுகம், பலத்தில் நீங்கள் குறைந்திருக்கலாம், சுகத்தில் குறைந்திருக்கலாம், வருமானத்தில் குறைந்திருக்கலாம், குடும்ப சமாதானம் குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் யோபு சொல்லுகிறார் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில், உங்கள் கூடாரம் சமாதானத்தோடு இருக்கிற காண்பீர்கள். உங்கள் உங்களுடைய விசா வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது ஒரு குறைவையும் காண மாட்டீங்க. இது கர்த்தருடைய வார்த்தைங்க. யோபுவை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை. அவங்களுடைய நண்பர்கள் சொல்கிறாங்க, நான் அப்படி உங்களை வாழ்த்துகிறேன், இந்த நாள்லேருந்து உங்கள் கூடாரத்தை, உங்கள் வீட்டை விசாரித்து பார்த்தா ஒரு குறைவும் இருக்காது. ஐயோ பண பற்றாக்குறை எனி அதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல சுகத்தோடு இருப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிந்திருப்பாங்க. உங்களுடைய சந்தானம் பெருகி, இதுவரை புத்திரப்பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வசனம் சொல்றது இருபத்தைந்துல, உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டை போல இருப்பார்கள். ஆபிரகாம் தனி மனிதனாய் வந்தபோது இருபத்தைந்து வருடம் காத்திருந்தாலும் ஒரு ஈசாக்கை கொண்டு பல சந்ததிகளை உருவாக்கின கர்த்தர் அப்படி உங்களுக்கு ஒரு பெரிய கடற்கரை மணலை போல சந்ததி கொடுக்க போகிறார். உங்க தானியம் ஏற்ற காலத்துல உங்க அம்பாரத்துல சேருகிறது போல சேரும். முதிர் வயதுல அப்படி பார்ப்பீங்க. அப்படி ஒரு வாழ்வை கொடுப்பார். சங்கீதம் நூற்றி பன்னெண்டு ரெண்டுல மூணு பாருங்க. அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவருடைய வம்சம் அப்படி ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அப்படி உங்க வீட்டில் இருக்கும். அப்படி கர்த்தர் செய்கிற கர்த்தர். ஏன்னா இது என்றென்றைக்கும் நான் தங்குமிடம். இந்த நாள்ல இருந்து கர்த்தர் உங்க வீட்டில் தங்குவார். இதை நான் விரும்பி வாசம் பண்ணுவேன். எதுக்கு தெரியுமா? உங்க வீட்டில் அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் குறைவில்லாத வாழ்வை கொடுக்க. அப்படி ஒரு வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உங்க வீடு சமாதானமாக இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் வீட்டை விசாரிக்கும் போது ஒரு குறைவையும் காண மாட்டீங்க. இனி சமாதானம் சந்தோஷமும் நிலைத்திருக்கும், மகிழ்ச்சி தங்கும். நாங்கள் தொட்ட தொழிலெல்லாம் வரும், விருத்தி அடையும். ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல வாழ்வை கர்த்தர் வைத்து ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.